கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். பூதைர்மஹத்பீர்ய இமாம் புரோ விபோ நிர்மாய சேதே யதமூஷ புருஷः புங்க்தே சோடச சோடசாத்மக சோஅலங்கிருஷிஷ்ட பகவான் வசாம்ஷி மே. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து, அத்தியாயம் அறுபத்தி ஒன்று. பலராமர் பகவான் பலராமர் ருக்மியை கொல்லுதல். இப்ப இந்த அத்தியாயத்துல பகவானுக்கு எத்தனை மனைவிகள், எத்தனை குழந்தைகள், எத்தனை பேர குழந்தைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவானுக்கு பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள் நம்ம பார்த்தது. அதுல எட்டு முக்கிய மனைவிகள் ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ராரவிந்தை, சத்யா, பத்ரா, லக்ஷ்மணா. இந்த எட்டு மனைவிகள் முக்கியமானவர்கள். ஆனா இங்க பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகளும் கிருஷ்ணருக்கு எவ்வளவு நிறைய வேலைக்காரிகள் இருந்தாலும் அவங்களே தான் வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. அப்ப வந்து ஒவ்வொரு மனைவி கிட்டயும் பகவான் அவங்க கிட்ட மட்டுமே இருக்கிற மாதிரி காமிச்சார். இப்ப அந்த மனைவிகளுக்கெல்லாம் நம்ம ஏதோ பிரத்யேகமா சிறப்பு வாய்ந்தவர்கள், அதனாலதான் நம்ம கிட்ட நம்ம விட்டுட்டு கிருஷ்ணர் போகவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சுகதேவ கோஸ்வாமி இங்க வர்ணிக்கும் போது சொல்றார், உண்மையில அவங்களுக்கு வந்து கட கிருஷ்ணரை அறியவில்லை அப்படின்னு சொல்றார். அவர் எல்லாருக்குமே சமமானவர். அவங்களுக்கு தெரியும் இல்லையா, பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள் இருக்கிறாங்க, ஆனா கிருஷ்ணர் என்கிட்ட மட்டும் இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஒரு மனைவியும் நினைச்சா. அப்போ இங்க சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், அவர் கிருஷ்ணரை பற்றி இவங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி வச்சிருந்தார். பகவானுக்கு மட்டுமே இது பிரத்யேகமான ஒரு சக்தி. இந்த சக்தி சாதாரண மனிதனால செய்யவே முடியாது. ரெண்டு மனைவி இருந்தாலே சமாதானப்படுத்த முடியாது. ஆனால் இவ்வளவு மனைவிகளை எவ்வளவு திருப்தியா வச்சிருந்தார். அது கடவுளுக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம்ன்றதை நம்ம பார்க்கலாம். சுகதேவ கோஸ்வாமி ரெண்டு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்றார். முன்ன ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல சொல்றார், அதே விஷயத்த இந்த அத்தியாயத்திலயும் ரெண்டு முறை சொல்றார். ஏன்னா பகவான பிரம்மாவா கூட பிரம்மாவால கூட புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த ராணிகள்லாம் பகவானோட ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்ற வாசகத்தை ஐம்பத்தொன்பதுலயும் சொல்றார், அறுபதுலயும் சொல்றார். அத மாதிரி அந்த ராணிகள் அனைவரும் அங்கேயும் அந்த அத்தியாயத்தை இது ரெண்டு வாட்டி ரெண்டு முறை சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, அந்த விஷயம் போற்றுதலுக்குரியதுன்னு அர்த்தம்.
ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப மிக மிக நன்று திரும்ப திரும்ப ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது கண்டிப்பா அது வந்து போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். அப்ப சுகதேவ கோஸ்வாமி ரெண்டு விஷயத்த ரெண்டு அத்தியாயத்துல தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறார். ஒண்ணு, அந்த ராணிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். அந்த ராணிகள் ஒரு ஒருத்தரும் நினைச்சாங்களாம் கிருஷ்ணர் எனக்கு மட்டுமே சொந்தம்னு. ஆச்சா, அடுத்தது அந்த ராணிகள்லாம் ஆயிரக்கணக்கான வேலைக்காரிகள் இருந்தாலும் எல்லா வேலையும் அவங்களே செஞ்சாங்களாம். இது அவர்களுக்குரிய பெருமை. இதையும் வந்து சுகதேவ கோஸ்வாமி போற்றி பா பேசுறார். அதுக்கப்புறம் வர்ணனை வருது, முக்கியமான ராணிகளினுடைய பத்து பத்து குழந்தைகளை பத்தி சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு ராணிகிட்டும் பத்து ஆண் மகன்கள் ஒரு பெண் மகன் பெற்ற வந்தது. அப்ப அதுல அஹ் ருக்மிணி தானே டாப்பு. அதனால ருக்மிணியினுடைய குழந்தை தான் பிரத்யும்னன். அது நம்ம பார்த்தோம், பிரத்யும்னனுடைய வரலாறு பார்த்துட்டோம். பிரத்யும்னனுக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய மனைவிகள் போல இருக்கு. ஏன்னா மன்மதன் இல்லையா, ஆஹ் கிருஷ்ணரை போலவே தோற்றம் அளித்தவர். அவரோட பிரத்யும்னருக்கு தான் வந்து ருக்மவதின்னு ருக் ருக்மியினுடைய மகளை இவர் திருமணம் செய்து கொண்டார். அது நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த பத்து பத்து குழந்தைகள் வந்து ஒரு சில ராணிகள், எல்லாரது ராணியும் சொல்ல, முக்கியமான ராணிகள் இது குழந்தைகளை மட்டும் சொல்றாங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அஹ் ருக்மிணி இது குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா எப்படி சொல்லப்படுறாங்க? ருக்மிணி இது ருக்மிணி இது குழந்தைகள்லாம் வந்து சாரு சாரு சாருன்னு வராங்க. அப்ப பா பானு பானு பானுன்னு வர்ற குழந்தைகள்லாம் சத்யபாமா அது. அப்புறம் வந்து அதே போல ஒரு ஒரு அந்த பெயர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வருது. ஜாம்பவதி என்னுடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல அதெல்லாம் வேற மாதிரி வருது. அப்புறம் வந்து நாக்னஜித்தி நாக்னஜித்தி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த காளைகளெல்லாம் அடக்கி க திருமணம் செய்து கொண்ட அவளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வம் நிறைய உடைய ஒரு குழந்தை பிறந்திருக்கு. நிறைய செல்வம், எல்லாருக்கும் செல்வம் உண்டு தான், அவங்கள இன்னும் அதிகமான செல்வம் பெற்ற ஒரு மகனை அவள் பெற்றெடுத்தாள்னு வருது. இதுல வந்து உம் அப்புறம் காலிந்தி பத்தி சொல்றது, காலிந்திக்கு இருக்கிற பத்து குழந்தைகள் பெயரு. அப்புறம் வந்து மாத்ரா அப்படின்னு சொல்றது வந்து லக்ஷ்மணை, அவளுக்கு இன்னொரு பேர் மாத்ரா போல் இருக்கு, அதையும் இங்க சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மித்ராரவிந்தையினுடைய குழந்தைகள், அப்புறம் அஹ் பத்ரா பத்ரானுடைய குழந்தைகள் அப்படி சொல்லிட்டு பதினாறாயிரம் பதினாறாயிரம் மனைவிகள்ல ஒரே ஒரு அதுல அந்த பதினாறாயிரத்துல ஒரு மனைவி மட்டும் சொன்னாங்க. அதுக்கு ரெண்டு ப மகன்கள் ரொம்ப பிரபலமானவர்கள், தீப்திமான், தாமிர தாமிர தப்தா அப்படின்னு ரெண்டு மகன்கள் ரொம்ப பிரசித்தமானவர்கள். அவங்கள மட்டும் சொல்லிட்டு, ஏன்னா எல்லாரையுமே சொல்லலை இங்க, மற்ற ஒரு ஒரு ராணிக்கு அப்ப லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல அப்ப வந்து ஒரு ஒரு குழந்தைக்கும் அப்புறமா பேர குழந்தைகள் அதெல்லாம் வருது. இங்க முக்கியமான சில பேரை மட்டும்தான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரியா? அப்புறம் இப்ப அனிருத்த பிரத்யும்னனுடைய திருமணம், ருக்மியினுடைய மகளோட நடக்குது. அதுவும் வந்து ருக்மவதி பிரத்யும்னனை ரொம்ப விரும்புறா. அந்த ருக்மவதியை பிரத்யும்னன் போய் மற்ற சுயம்வரம் நடக்கும்போது வீரமாக கொண்டு வந்திருக்கான். ஆனா அடுத்த ஸ்லோகத்துல வர்ணனை விளக்கம் எப்படி வருதுன்னா, வென்ற பிறகு பிரத்யும்னன் அவளை மற்ற அரசர்களை தோற்கடித்து அவள் கரம் பிடிக்கும் போது ருக்மி வந்து சமாதானம் ஆயிடுறான். எதுக்காக? தன்னுடைய தங்கை இருக்கிறாங்கல்ல ருக்மிணி, எப்படியா இருந்தாலும் அவன் அசுரனா இருந்தாலும் சகோதரியின் மேல ஒரு பாசம் இருக்கு. அவன் பக்தன் அல்ல, ருக்மி அசுரன் பக்தன் அல்ல, ஆனால் சகோதரியாகிய ருக்மிணி மேல பாசம் இருக்கு. அந்த பாசத்தின் விளைவாக சரி ருக்மவதியினுடைய திருமணத்தை பிரத்யும்னனுக்கு சரின்னு சொல்லிடுறான். இப்ப இந்த பிரத்யும்னன் ருக்மவதிக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் தான் அனிருத்தன். அனிருத்தன் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தவன். அனிருத்தன் அவனுடைய திருமணத்தை ரோசனா அப்படின்னு ஒரு பெண், ஒரு பேத்தியோட, யாருடைய பேத்தி? ருக்மியினுடைய பேத்தி. இப்போ மகன் மக மகன் மகள் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்ப பேரன் பேத்தி கிருஷ்ணருக்கும் இப்போ ருக்மி ருக்மிக்கும் நிறைய தொடர்பு போயிட்டே இருக்கு. அப்ப இந்த திருமணத்துல அனிருத்தனையும் ரோச்சனாவையும் திருமணம் நடக்குது. எங்க நடக்குதுன்னா போஜகடத்துல நடக்குது. ருக்மிணியினுடைய தேசம், அப்பாவுடைய தேசம் வந்து வைதர்பம். ஆனா எப்போ ருக்மிணியை கிருஷ்ணர் திருமணம் செய்து கொண்டாரோ அப்போ ஒரு வீராவேசம் பேசினார். யாரு? ருக்மி. என்ன வீராவேசம் பேசினா? ருக்மிணிய நான் வந்து சிசுபாலனுக்கு தான் கொடுப்பேன், இது நடக்கலைன்னா நான் என் நாட்டுக்கே போக மாட்டேன்னு வீராவேசம் பேசினா அதுல தோத்துட்டான். அதனால போஜகடம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து உட்காந்து அங்க இருந்து ஆட்சி ஆட்சி செய்யறான். அவங்க அப்பா எல்லாம் போயிட்டாரு. ஆஹ் ருக்மிணியினுடைய தந்தை எல்லாம் காணோம் இப்ப சீன்ல இல்ல. அப்ப ஏன்னா ருக்மி ருக்மி தானே இப்ப இளவரசனா இருந்தான். அதனால அவன் போஜகடத்தை பிடிச்சு அங்கிருந்து அரசாண்டான். அதுல இருந்தா இப்ப இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்ப போஜகடத்துக்கு தான் இவங்க திருமணத்துக்கு போறாங்க. இப்போ பெண் வீட்டுல தானே திருமணம் நடக்கும். இப்ப அனிருத்தனுக்கு ரோச்சனாவும் திருமணம் நடக்குது. அதுல முக்கியமானவங்க எல்லாரும் போறாங்க துவாரகையில இருந்து. இப்போ ஒரு திருமணம்னும் போது அந்த திருமண சடங்குல கேளிக்கைகள்லாம் இருக்கும். ஆஹ் அதுல வந்து பலராமரை அவமானப்படுத்துறதுக்கு முதல்ல திட்டம் போட்டுடுறாங்க. ருக்மி மட்டும் இல்ல, ருக்மி கெட்டவன் தான், ஆனா அவனை சுத்தி இன்னும் பெரிய கெட்ட கூட்டம் இருக்கு. அது வந்து இந்த அந்த கெட்ட கூட்டம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவனை வந்து கீழே தள்ளுறதுக்கான விதி அப்படின்னு எழுதுறாரு சுகதேவ கோஸ்வாமி. யாருக்கு ஒருத்தருக்கு விதி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி இருக்கிறவங்களாம் அவங்கள பள்ளத்துல தள்ளிடுவாங்க. இதை பண்ண, அது பண்ண, அது பண்ண. நமக்கு நிறைய கேள்வி போடுவோம் பாருங்க. எங்க அம்மா அப்பா எல்லாம் சொன்னாங்க, அதனால தான் நான் இதை பண்ணேன்னு கூட சில குழந்தைகள் புலம்புவதுண்டு.
அது போல சுத்தி இருக்கிறவன் வந்து நமக்கு வந்து நம்முடைய ஆஹ் துர்கதியை நிர்ணயிக்கிறார்கள். இங்க ருக்மிக்கு வந்து காலம் முடிஞ்சு போச்சு, நீ இனி இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும், அழிவு காலம் வந்து விட்டது, அழிவு வந்து கேவலமா வந்து நிக்குது. அதனால பலராமரை தெரிந்து கொள்ளாமல், பலராமர் வந்து பௌர்ணமி போன்றவர், ஆஹ் அவரை பற்றி அவரை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவரை அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டான் ருக்மி. அதனால சுத்தி இருக்கிறவங்களாம் அவனுக்கு வந்து பகடை ஆட தெரியாது, கூப்பிடு அவனை, கூப்பிட்டு தோக்கடிக்கலான்னு. பகவான் எல்லாத்தையுமே அறிந்தவர், எல்லாமே செய்யக்கூடியவர். பலராமர் பார்த்தார், சரி விளையாடலாம், கூப்பிட்டா விளையாடணும். ஆஹ் சத்திரிய ப சத்திரியர்கள்ல ஒரு விஷயம் என்னன்னா, முக்கியமாக ஆஹ் சண்டைக்கு அழைத்தாலோ இல்லை இந்த மாதிரி பகடை ஆடுவதற்கு அழைத்தாலோ போய் தான் ஆகணும். ஆனா அவங்க வந்து இந்த மாதிரி வாழ் இந்த மாதிரி பகடை ஆடுறதுல வந்து யுதிஷ்ட மன்னனுக்கு பெரிய அநீதி நடந்தது. அதே போல பகடை ஆடுறதுல நளனுக்கும் பெரிய அநீதி நடந்தது. நளன் அவனுடைய சகோதரனே அதை பண்ணுவான். நளன், நள மகாராஜா, இது ரெண்டுமே மகாபாரதத்துல வரும். அவங்க வந்து திட்டமிட்ட சதி. இவனுங்களெல்லாம் இப்ப யுதிஷ்ட மகாராஜரை அஹ் போர்ல வெல்ல முடியாது. ஆஹ் ஐந்து பாண்டவர்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் தேவர்கள், அது தெரியும் துரியோதனனுக்கு. அதனால அவன் என்ன பண்ணான், ஆஹ் வெல்ல முடியாது பகடையில வெல்லிடலாம். ஏன்னா அவன் சொல்லித்தரான். யார் சொல்லித்தராங்க? துரியோதனனுடைய சகுனி மாமா. இந்த மாதிரி பகடை அவனுக்கு வரம் இருக்கு, எதை வேணா போடுறதுக்கு. இப்ப இதை வச்சு திட்டமிட்ட சதி அங்க நடந்தது. அதே போல இங்கேயும் திட்டமிட்ட சதி பண்றதுக்கு பார்த்தாங்க. ஆனா இது பகவான் பகவான் பலராமர்கிட்ட வாலாட்டினா வெட்ட ஒட்டு நறுக்கிடுவார். அதுதான் இங்க நடக்குது. பக்தர்களையாவது கொஞ்சம் விட்டு அப்புறமா காப்பாத்துறார். அவருடைய லீலையே பெரிய விஷயம். அவரு பல விஷயங்களை பக்தர்களையும் காப்பாத்துவார். ஆனா அவர்களோட அவர்களை வந்து அதுல தோல்வி விடுற மாதிரி செஞ்சு மிகப்பெரிய யுத்தத்தையும் கொண்டாந்தார். இந்த இடத்துல எல்லாம் உடனடியாக பல பலராமர்கிட்ட வாழ ஆட்டக்கூடாது, தெரியாமல் அவன் ஆட்டி அவனுடைய விதியை அவன் முடித்து கொள்கிறான் ருக்மி. அப்ப பகடை ஆடும்போது முதல் ஆட்டத்துல பலராமர் வந்து தோல்வியுறுகிறார். அவரே தோல்வியுறார். தோல்வி உற முடியாது அவரால். ஆனா சரி விட்டுட்டார். அதுல வந்து தங்க காசுகளை வைக்கிறாங்க, நூறு வைக்கிறாங்க, ஆயிரம் வைக்கிறாங்க, பத்தாயிரம் வைக்கிறாங்க, அப்புறமா ஒரு லட்சம், ஒரு கோடி அப்படி ஏத்திட்டே போறாங்க. அப்ப ஆனா முதல் ஆட்டத்துலதான் தோல் தோல்வி உறுறார். ரெண்டாவது ஆட்டத்துல பலராமர் தோல்வி உறவில்லை, வெ வெல்கிறார், பகடையில வெல்கிறார். ஆனால் அந்த சுத்தி கூட்டம் அவங்க கூட்டம் இல்ல, இது அவங்க ஊரு, போஜகடம் அவங்க ஊரு, அந்த கூட்டம் எல்லாம் இருக்கு. அவனுக்கு தவறாக போதிக்கக்கூடிய அந்த துஷ்டர்கள்லாம் கூட இருந்திருக்கிறான். அந்த துஷ்டர்கள்லாம் ஆஹ் சொல்றானுங்க. யாருக்கு? ருக்மிக்கு. ருக்மி நீ பாரு, இல்ல ருக்மி தான் ஜெயிச்சான். இங்க நிதர்சனமா பலராமர் வென்று விடுகிறார். அவனுக்கு வந்து சொல்றாங்க. அப்ப ருக்மி நீங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட்டா சொல்லுங்க, ஏய் நீ உனக்கு பகடெல்லாம் ஆட தெரியாதுடா, பலராமர் அவமானப்படுத்துறான், நீங்கெல்லாம் ஆடு மாடு மேய்ச்சவங்க இடையர்கள், நீங்கெல்லாம் இடையர்கள், உங்களுக்கெல்லாம் மன்னனாகவும் தகுதி இல்லை, வேணும்னே பேசுறது இதெல்லாம் தெரியும். பொண்ணு கொடுத்துருக்க எவ்வளவு பயப்படணும், பொண்ணு கொடுத்த வீட்டுல வீரம் பேசலாமா? அடங்கிதான் போகணும். அவர்கள் எவ்வளவு வீரர்கள்னு தெரியும், எவ்வளவு உதவாங்கன்னு நீ உன்னை மொட்டை அடிச்சு அமிச்சாங்க, அதெல்லாம் பேசலையே. இப்ப பொண்ணு எடுக்கிறோம், கல்யாணம் பண்றோம், இந்த இடத்துல ஓகே வந்தோமா கல்யாணத்தை பண்ணி, பாவம் ருக்மிணி என்னுடைய சகோதரன் திருமணம் செய்து கொள்றோம், உறவு முறை இருக்கு, அதனால நம்ம மரியாதையை வந்து மரியாதையா போலாம்னு அவங்க காக்குறாங்க அந்த மரியாதையை. ஆனா இவனுக்கு ஆட்டம். இந்த மாதிரி நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வீரம் பேசுறது, நக்கல் பேசுறது, இதெல்லாம் அவர்களுடைய இயல்பாக இருக்கிறது. அதனுடைய எதிர்வினைய நம்ம இங்க பார்க்க போறோம். ருக்மி அந்த மாதிரி கேவலமா பேசுறான். சில பேருக்கு நாக்குலயே சனி இருக்கும், அந்த சனி அவர்களுடைய விதியை முடித்து விடும். அதுதான் ருக்மிக்கு நடக்குது. அப்ப அவன் சொல்றான், நீங்கள்லாம் இடையார்கள், உங்களுக்கு பகடை ஆடெல்லாம் தெரியாது, உங்களுக்கு வீரம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி மட்டமா பேச ஆரம்பிக்கிறான். ஒண்ணுமே பண்ணல, பெருசா ஒண்ணுமே பண்ணல பலராமர். எடுத்தார் கதை, ஒரே அடி, அவ்வளவுதான். சரி, சரியா போச்சு, முடிஞ்சு போகுது கதை. அவன் எப்போ ருக்மி வந்து பலராமரை கேலி செஞ்சப்போ ஒரு பக்கத்துல ஒரு கலிங்க மன்னன் வந்து he he ஹீன்னு பல்ல காமிச்சான். பல்ல மட்டும் தட்டிட்டார் பகவான். சரி ஒழிஞ்சு போகுது, உயிரை எடுக்கல, நான் உன்னுடைய உயிரை எடுக்கவில்லை, பல்ல காமிச்சால பல்ல தட்டிடலாம், பல்ல தட்டிடுறாரு, அவ்வளவுதான். அப்ப இங்க இது திருமண வீடு, திருமணம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நடக்குது இது. அப்ப எவ்வளோ ஒரு பெரிய விஷயம், சம்பந்தியே சாவடிச்சுட்டாங்க. அப்ப வந்திருக்கிற துவாரகையில இருந்து தாசாகர்கள் வந்திருக்காங்க. தாசாகர்கள் வந்து துவாரகை மக்கள். அவங்க ஒரு நிமிஷம், அந்த மக்கள் ஆஹ் இதெல்லாம் நடக்குது. இப்ப ருக்மிணி, இப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அண்ணன் தன் சம்பந்தியை கொன்னுட்டார். அது சம்பந்தி ஒண்ணு, ஆஹ் அதுக்கப்புறம் மனைவியினுடைய அண்ணன் வேற, தர்ம சங்கடமான சூழ்நிலை இது. ஆனா அவருக்கு தெரியும் இவன் கொல்லப்பட வேண்டியவன், அதனால என்னுடைய அண்ணன் சரியா தான் செஞ்சாருன்னு. இப்ப ஆனா பலராமருக்கு சப்போர்ட்டாவும் போக முடியாது இந்த சூழ்நிலையில. ஏன்னா இன்னொரு பொண்ணை வேற கொண்டாடுறோம், மூணு பொண்ணுங்க வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. ஆனாலும் கிருஷ்ணர் ஒண்ணுமே சொல்லாம பேசாம போயிட்டார். இது ஒரு நல்ல நடத்தைன்னு சொல்லலாம். இங்க வந்து பரிந்தும் பேசல, திட்டமும் இல்லை, ஏன் அண்ணா அப்படி செஞ்சீங்கன்னு ஒரு வார்த்தையும் சொல்லல. ஏன்னா அது தகுதியான செயல்தான். ஆனா அப்படி இவன் இவங்களுக்கு ஆறுதலும் சொல்லல, எதுவுமே சொல்லாம பேசாம நியூட்ரலா இருக்கிறார். சில நேரங்கள்ல நமக்கு வந்து ஆஹ் எதிர்மறையாகவும் இருக்க முடியாது, நேர்மறையாகவும் இருக்க முடியாது. சம் ஒரு நல்லதும் சொல்லக்கூடாது, கெட்டதும் சொல்லக்கூடாது, மௌனமா இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி பகவான் எதுவுமே சொல்லாம போயிடுறாரு. அப்ப துவாரகை மக்கள்லாம் தாசாகர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, பொன் திருமண பெண்ணையும் திருமண அந்த மணமகனையும் மணமகளையும் தேர்ல உட்கார வச்சு பேசாம கூட்டின்னு வந்துடுறாங்க. அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சது. ருக்மியினுடைய கதை முடிந்து விடுகிறது, அவ்வளவுதான். ஒரு திருமண வீட்டுல அப் ஒரு அபசகுணமா இது நடக்குதே அப்படின்ற மாதிரி இருந்த விஷயத்த அவங்க வந்து அப்படியே சரி விட்டுறலாம், அதோட விட்டுறலாம், கட் அப்படின்ற மாதிரி அந்த லீலையை அங்கே அப்படியே முடிக்கிறாங்க. தவறு செய்தவனுக்கு பகவான் வந்து அந்த நிமிஷத்திலே தண்டனையை கொடுக்கிறார். சில நேரங்கள்ல பல ஜென்மங்கள் கடி கழித்து தான் தவ தவறு செய்தவனுக்கு தண்டனை கிடைக்குது. ஏன்னா நம்ம அதெல்லாம் பாக்குறது இல்லை, இந்த மாதிரி நேரடியா பாக்குறது இல்லை. பல பல ஜென்மங்கள் கழித்து தான் தவறு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைக்கிறது. ஏன்னா அதுல ஒரு திட்டம் வைத்திருப்பார் பகவான். இங்க சில நேரங்கள்ல உடனடியான திட்டம், இது நல்ல திட்டம், உடனடியா கிடைக்கிறது. தவறு செய்பவனுக்கு உடனடியாக புரிந்தும் விடும், அவ்வளவுதான். அதனால ருக்மி ருக்மியை கொன்றவர் அப்படின்றதுனால சில நேரங்கள்ல பலராமருக்கு ருக்மி ஹா என்று பெயர் உண்டு. ஹானா கொன்றவர்னு அர்த்தம். நிறைய எனக்கு தெரிஞ்ச சில பக்தர்கள்லாம் இந்த பெயரை தவறாக உச்சரிப்பாங்க. ருக்மிணிஹா அப்படின்வாங்க. ருக்மிணிஹான்னா ருக்மிணியை கொன்றவர்னு அர்த்தம் ஆயிடும். ருக்மி என்பது ருக்மிணியின் சகோதரன் ருக்மி, அவனை கொன்றவர் பலராமர். அதனால பேர் வந்து ருக்மிஹா அப்படின்னு பெயர் இருக்கு பலராமருக்கு. ருக்மிணி ருக்மியை கொன்றவர் அப்படின்னு. ருக்மிணி வேற, ருக்மி வேற. ருக்மி அண்ணன், ருக்மிணி வந்து தங்கை. அதனால ருக்மிஹா அப்படின்னா ருக்மியை கொன்றவர் பலராமர் அப்படின்னு பேர். இதோட இந்த அத்தியாயம் முடிஞ்சது. பக்தர்களுக்கு இதுல ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ்
கூடுதல் கருத்தெல்லாம் ஒண்ணும் இல்லை மாதாஜி. நான் இங்க இப்ப அகமதாபாத்ல இருக்கிற குஜராத்ல.
ஓ, அப்ப போய் நம்ம மாதாஜியை பாருங்க.
பே-
அங்க ஒரு மாதாஜி இருக்காங்க.
தெரியல மாதாஜி எனக்கு.
இருங்க இருங்க, அவங்க டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது. மாதாஜி அகமதாபாத்ல இருக்கிறீங்களே.
கீர்த்தனா.
ஆஹ் சரி சரி, நான் அப்புறம் உங்களுக்கு சொல்றேன்.
கீர்த்தனாவா மாதாஜி?
அவங்கள இருப்பாங்களே, இப்பயே கிளாஸ்ல இருக்கிறாங்க அவங்க.
ஓகே மாதாஜி.
கனிமொழி கனிமொழி கனிமொழி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெண்டு பேரும் தாகூர் போகலான்னு பிளான் பண்ணோம் மாதாஜி. அவங்க மாதாஜி டைம் இல்லைன்ட்டாங்க.
சரி சரி
சரின்ட்டு நான் மட்டும் போயிட்டு வந்தேன் மாதாஜி குரூப்போட.
சரி
ஆனால் தாகூர் விடல.
இஸ்கான் குரூப் தாகூர்.
எ- எங்க குரூப் எங்க எங்க குரூப் வந்துக்கிறாங்க. திங்கக்கிழமை போற மாதாஜி நானு.
சரி, ஓகே.
எனக்கு தெரியும் மாதாஜி, எனக்கு அறிமுகம் இருக்குது எனக்கு பேச.
தாக்கூர்ல டாக்கூர் தாக்கூர்.
தாக்கூர்.
டாக்கூர், தாக்கூர்ல டாக்கூர், டா டாக்கூர், டாக்கூர்னு ஒரு இடம்.
ஆமா மாதாஜி.
அதனுடைய கதை நல்ல கதை. இந்த பாட சம்பந்தமா பக்தர்களுக்கு ஏதாவது துளசி மகாராணி?
பிரத்யும்னருக்கு இது ரெண்டாவது கல்யாணமா மாதாஜி?
ஆமா,
அஹ் ருக்மியோட பொண்ண கல்யாணம் பண்றாரு. இதுக்கு முன்னாடி அவங்க
கூட தெரியல, நிறைய கூட கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஏன்னா இப்ப அரசர்கள்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது இன்னொரு பெ- இன்னொரு திருமணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ரெண்டாவதா மண்
இது அஹ், ரதி ரதியை கல்யாணம் பண்ணதாவும் முன்னாடி ஒண்ணு படிச்சோம்ல மாதாஜி ஒரு சாப்டர்ல.
ஆமா ஆமா, கல்யாணம் அவர் பிறந்த உடனே அந்த ரதியாலதான் வளர்க்கப்பட்டார்.
ரதி.
அப்புறம் அதோட தான் வந்தாரு, அவளோட தானே வந்தாரே துவாரகைக்கு.
ஆமா ஆமா மாதாஜி.
அது
மாதாஜி, தாக்கூர்னா என்ன மாதாஜி? அது எங்க எங்க இருக்கு என்ன தெரியாது எனக்கு.
இது ஒரு கோயில் மாதாஜி, டாக்கூர், டாக்கூர்னு ஒரு இடம்.
அப்படியா?
அது இன்னொரு நாள் சொல்றேன்.
தாக்கூர். ம்.
அது ஒரு நல்ல அழகான கதை இருக்கு, நாளைக்கு வேணா சொல்றேன்.
சரி.
புதுவான
ஸ்வயம் துவாரகாதீசரே அங்க இருக்காரு மாதாஜி.
ம்.
நாளைக்கு சொல்றேன் அந்த வேணா.
ஒரு பக்தருக்காக அங்க வந்ததா. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்ல வந்த விஷயம் சொல்றேன் மாதாஜி.
ஆ,
சண்டே கோயிலுக்கு போன மாதாஜி.
இல்ல இப்ப இந்த பாட சம்பந்தமான கேள்வி.
ஓகே மாதாஜி, முடிச்சுட்டு பேசுறேன் மாதாஜி.
ஆஹ் இது முடிச்சுட்டு பேசலாம், நித்திடலாம் இத.
மாதாஜி, இந்த டாகூர் அப்படிங்கிறது இந்த பகவானோட இன்னொரு பேர்ல பேருங்களா மாதாஜி?
நாளைக்கு பேசலாம் மாதாஜி. இந்த ப- இப்ப ஏன்னா ருக்மி ருக்மி கொல்லப்படுறது மட்டும் பேசிடலாம்.
அது அது பகவான்.
ம்.
இல்ல நான் நிறுத்திடுறேன், இந்த ரெக்கார்டிங் நிறுத்திடலாம், அப்புறம் பேசலாம்.
Thank you Mataji.
இதுல யாருக்காவது கே
அந்த ருக் மாதாஜி, இந்த ருக்மி வந்து அந்த ருக்மணி தன் தங்கைக்காக அந்த இதை ஏத்துக்கிறாரா? அவ அந்த பொ- பொண்ணை க- குடுக்கறதுக்கு
பாசம் இருக்கு. சி அவன் வந்து பகவான் பேர்ல தான் விரோதம்.
பாசத்துல.
கடைசி பகைமை வச்சிருந்தான் ருக்மி.
ஆமா.
இந்த அப்புறம் சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு, சில பேர்லாம் பகவானை பார்த்து சரி ஒரு அசுர குணம் இருக்கு, பகவான் பகவான் கிருஷ்ணரை வணங்காதவங்க எல்லாம் அசுரர் தான், அது என் யாரா இருந்தாலும் சரி.
ம்.
சில பேர் சொல்லுவாங்கல்ல, நாங்க சிவபெருமானுடைய பக்தர்கள் அப்படின்ட்டு. அப்ப சிவபெருமானுடைய பக்தன் தான் ராவணன், அவன் அசுரன் தான். அதனாலதான் நற்குணங்கள் இல்லை. பகவான் பக்தினாலே கிருஷ்ணரை வணங்கினா தான் பக்தி, மத்ததெல்லாம் பக்தியே கிடையாது.
ம்.
சரியா? அப்போ ருக்மி ஆரம்பத்துல இருந்து பகவானை நேர்ல பார்த்து கூட அவனுக்கு பக்தியும் வரல, பகவான் பேர்ல அன்பும் வரல, பகைமையே இருந்தது.
ம். ஆமா, விரோதமா.
கடைசி வரைக்கும் பகைமையே இருந்தது. அதனால அந்த துஷ்டன் அவனுக்கான ஒரு நல்ல குணம் என்னன்னா ருக்மி ருக்மிணி மேல பாசம் இருந்தது.
ம்.
ருக்மிணி மேல பாசம் இருந்தது. அந்த பாசத்தினால பொண்ணை கொடுத்தான், பேத்தியும் கொடுக்குறான். முதல்ல பொண்ணை கொடுக்குறான், அடுத்தது அந்த பேரனுக்கு இன்னொரு பேத்திய கொடுக்குறான். அதான் ரோச்சனா.
ரோச்.
அனிருத்தனுக்கு ரோச்சனான்னு ஒரு பேத்திய கொடுக்குறான்.
ம்.
அதுவும் பாசத்தினாலதான். அது கண்டினியூ ஆகுது. அவனுக்கு ருக்மிணி மேல பாசம் இருக்கு, ஆனா பகவான் பேர்ல பக்தியும் இல்லை, அன்பும் இல்லை.
ம். ம்.
சரியா? அதெல்லாம் படம்.
Thank you Mataji.
ம். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
மாதாஜி சொன்னீங்க, பொண்ணை கொடுத்த இடத்துல அவங்க வீரத்தை காமிச்சா. கலியுகத்துல நடக்கிறது அப்பவே நடந்துருச்சுன்னாங்க.
ஆமா.
இப்ப நடந்துட்டு இருக்கிறது அப்ப நடந்ததோ என்னவோ.
வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, நம்ம இந்த பாடத்தை முடிக்கலாம். நன்றி. வாஞ்சா கல்பதருப்பச கிருபா சிந்துபேவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.